Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. இன்றைக்கி லேயர் லேயராக ஒரு சாஃப்டான சப்பாத்தி எப்படி பண்ணலாம், அதை வச்சு kothu chappathi, வெஜ்ஜு kothu chappathi எப்படி பண்ணணுன்னு நம்ம பார்த்துடலாமா? கால் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சேர்த்திட்டு நம்ம மிக்ஸ் பண்ணால் உப்பு வந்து மாவில் நல்லா கரையாது. அதனால் உப்பை நல்லா மாவோட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கையில் நல்லா உதுத்து விடுற மாதிரி இந்த மாதிரி கையில் நல்லா பிசைஞ்சுக்கோங்க எல்லா மாவையும். இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துனா கரெக்டாக இருக்கும். நான் பாதி அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கையில் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி உள்ளங்கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து இழுத்து விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாகும் மாவு. இப்போ நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டோ இல்லை வந்து கிளாத்தோ போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கோதுமை மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கோதுமை மாவு இன்னொரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. மாவில் தேவையான சைஸுக்கு உருண்டை எடுத்து உருட்டிக்கோங்க. கொஞ்சமாக மாவில் டிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை எவ்வளோ தின்னாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தின்னாக தேய்ச்சிக்கோங்க. மாவு வந்து ஒட்டுற மாதிரி இருந்தால் லைட்டாக அப்பப்போ வர மாவு தூவி விட்டு இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையால் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம மீதி இருக்க எல்லா மாவுமே நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். லேயர் லேயராக வீட்லேயே சூப்பராக வந்து சப்பாத்தி வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்ட உடனே சொல்லுவாங்க, இந்த சப்பாத்தி இன்றைக்கி செஞ்சது டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. நல்லா நைஸாக பேப்பர் மாதிரி இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம இன்னும் மூணு லேயர் வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி வச்ச ஒவ்வொரு லேயரையும் ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம வந்து இப்போ வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம மாவு எண்ணெயும் மாவும் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று இதே மாதிரியே வச்சுக்கலாம்.
ஃபஸ்ட் லேயர் வச்சுட்டு மேலே இந்த மாதிரி கோட்டிங் கொடுத்துட்டு மறுபடியும் அடுத்த லேயர் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலேயும் கோட்டிங் கொடுத்து மறுபடியும் அதுக்கு மேலேயே இன்னொரு லேயர் வச்சுக்கோங்க. இது மாதிரி நாலு லேயர் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சப்பாத்தி நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும், ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் இருக்கும் சப்பாத்தி. எல்லாத்தையுமே வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தக்கூடாது. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஓரத்தை எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுக்கோங்க. ரவுண்டாக வேணால் ரவுண்ட் ஷேப் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஸ்கொயர் ஷேப்புக்கு கட் பண்ணிவிட்டு மறுபடியும் லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு இதை நம்ம வந்து சப்பாத்தி கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். கல் வந்து சூடானதுக்கப்புறமா ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமா சப்பாத்தியை வச்சுட்டு அடியில் ஒரு தடவை இந்த மாதிரி சுற்றிட்டு அதை வந்து மறுபடியும் உடனே திருப்பி போட்டுருங்க. அப்போ தான் வந்து சப்பாத்தி நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும் நம்மளுக்கு. இது வந்து ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேம்லேயே பண்ணுங்கள். பார்க்குறப்பே தெரியுது எவ்வளோ வந்து நல்லா வந்து ப்ளஃபியாக மேலே எந்திரிச்சு வருதுன்னு. அடியில் லைட்டாக வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா மறுபடியும் இதை திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா வந்து உப்பி வரும் சப்பாத்தி. கொஞ்சமாக லைட்டாக அப்பப்போ வந்து ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமே ரெடி ஆனோடனே இதே மாதிரி மீதி சப்பாத்தியும் ரெடி பண்ணிக்கோங்க. மூணு லேயர், நாலு லேயர், அஞ்சு லேயர் கூட நம்ம வைக்கலாம். இந்த மாதிரி சூப்பராக சப்பாத்தி அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். நம்ம எத்தனை லேயர் உள்ளே வச்சோமோ அத்தனை லேயர் அப்படியே இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். நாலு லேயர் அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இது மத்தியானம் வரைக்குமே அப்படியே சாஃப்டாக இருக்கும். உள்ளே ஒட்டாமல் அவ்வளோ ஒரு தின்னாக நல்லா லேயர் லேயராக அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கொத்து சப்பாத்திக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக எந்த அளவுக்கு சின்னதாக பிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே பிச்சு போட்டாச்சு. நம்ம அடுத்ததாக ரெடி பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்திக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் இந்த கொத்து சப்பாத்திக்கு. கருவேப்பிலையை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க.
வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து மூணு பேர்த்துக்கு இந்த kothu Chappathi கரெக்டாக இருக்கும் செய்யறது. அடுத்ததான் எல்லாமே நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நான் மூணு நல்லா பெரிய பழுத்த தக்காளி வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் தக்காளி நல்லா வந்து வதங் வதக்கி எடுத்துக்கலாம். அதே மாதிரி தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரொம்ப ட்ரையாக விட்டுறக்கூடாது. நம்மளுக்கு ஓரளவுக்கு அந்த ஈரப்பதம் இருக்கிற மாதிரி வேணும். இது கூடவே தக்காளி வதங்கினதுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதில் கலர் மட்டும்தான் இருக்கும், காரம் இருக்காது. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. இல்லைன்னா சப்பாத்தி ஆட் பண்ணதுக்கப்புறமா பார்த்துட்டு கூட உப்பு சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துனதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். வீட்லேயே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி சப்பாத்தி ரெடி பண்ணி அப்போதைக்கு அப்போவே வந்து ஒரு சூப்பராக kothu Chappathi பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை சண்டே ரெசிபி இந்த மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணலாம். நீங்கள் முட்டை சேர்த்துற மாதிரி இருந்தால் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா வந்து முட்டை வந்து சேர்த்திக்கோங்க. முட்டை வந்து ரெண்டு முட்டை சேர்த்துனிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சப்பாத்தியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் வந்து இந்த தக்காளி அதுக்கப்புறமா அந்த மசாலா இந்த டேஸ்டெல்லாம் அந்த சப்பாத்தியில் இறங்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக லெமன் ஃப்ளேவருக்காக லெமன் வந்து ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுட்டு கொத்தமல்லி இலை இருந்தால் நல்லா மேலால் லைட்டாக தூவி விட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான kothu Chappathi பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் இந்த kothu Chappathi ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு சைடிஷ்ஷாக வந்து தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த kothu Chappathi Recipe பிடிச்சிருந்தா நம்ம positive trendz Indian channel ரெசிபியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறையா ரெசிபிஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. கூடவே ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.